ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான பாவன நரசிம்மருடைய கோவில் அங்கே இருக்குது. அங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் மேலே ஏறி இப்படி வந்தோம்னா இந்த இடத்துல அழகான ஒரு குகை இருக்குது. செஞ்சுலக்ஷ்மி தாயார் இங்கே தான் அவள் தபஸ் பண்ணாள் அப்படின்னு ஜோராக காண கிடைக்கிறது. எத்தனை அழகான ஒரு குகை பாருங்கோ, ஜம்முன்னு இந்த இடத்துல ஜோராக செஞ்சுலக்ஷ்மி தாயார் தபஸ் பண்ணுறா. பக்கத்துலேயே ஒரு அழகாக ஜம்முன்னு ஆஞ்சநேய சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். இங்கே எல்லாமே செஞ்சுலக்ஷ்மி தாயாருடைய குகை. இங்கே உட்காந்து அவள் தபஸ் பண்ண அவளுடைய பக்திக்கு வசப்பட்டார் நரசிம்மர். தன்னுடைய உக்ரத்தையும் குறைச்சுண்டு சாந்தஸ்வரூபியாக சௌமியமாக செஞ்சுலக்ஷ்மி தாயாரை இந்த பாவன நரசிம்ம க்ஷேத்திரத்தில் கல்யாணம் பண்ணிண்டார். அதனால் பாவன நரசிம்மர் அவ்வளவு ஜோரா செஞ்சுலக்ஷ்மி நரசிம்மருடைய கல்யாண ஸ்தலம். நீங்கள் பாவன நரசிம்மர் பார்க்க வந்தால் அங்கே கேட்டுட்டு இப்படி மேலே ஏறி இப்படி வந்தேன்னா ஒரு நூறு மீட்டரில் இந்த குகை இருக்குது. ராதே கிருஷ்ணா.